பேரவைத் தலைவர் அவர்களே, வேலூர் நாடாளுமன்றம் என்பது சென்னையிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய அத்துணை ரயில் பெட்டிகளும் ரயில் தண்டவாளங்களும் அந்த வேலூர் நாடாளுமன்ற வழியாக தான் செல்லு சென்று கொண்டிருக்கிறது. இந்த மத்திய அரசு வந்தே பாரத் என்னும் மிக விரைவு ரயில்களை அறிமுகப்படுத்தியிருக்கு. அந்த ரயில்கள் இன்றைய தேவைதான், இல்லை என்று மறுக்கவில்லை. இருப்பினும் கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க எங்க ஊர்ல, பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்குன்னு சொல்லுவாங்க. அதே போல அதிவிரைவு ரயில்களை அறிமுகப்படுத்திய இந்த அரசு அதற்கான தண்டவாளங்கள் விரிவுபடுத்த மறந்திருக்கிறது. அப்படி பார்த்தீங்க என்றால் கிட்டத்தட்ட சென்னையிலிருந்து அரக்கோணம் வழியாக வேலூர் வழியாக ஜோலார்பேட்டை சென்று தெற்குக்கும் அதே போல பெங்களூர் வடநாடுகளுக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின் ரயில்கள் அத்தனையுமே அந்த வழியாக தான் செல்ல வேண்டும். இன்னைக்கு எங்களுடைய வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வாணியம்பாடி, ஆம்பூர், குடியாத்தம், பேரணாம்பட்டு, அது மட்டும் அந்த வழியில இருக்கக்கூடிய அத்தனை ரயில் நிலையங்களுமே கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருநூறு ரயில்கள் சென்று கொண்டிருக்கிறது. மக்கள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் செல்ல வேண்டும் என்றால் லெவல் கிராசிங் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மூடப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது மக்கள் அந்த லெவல் கிராசிங்கில் கிராஸ் செய்ய முடியாமல் தண்டவாளத்தில் கிராஸ் செய்யும் பொழுது தினம் தினம் ஒரு உயிர் பலி வாங்கி கொண்டிருக்கிறது. இதை இதை சரிப்படுத்துவதற்காக வாணியம்பாடி நியூ டவுன் மேம்பாலம் எல்சி எயிட்டி ஒன் ஒன்று வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறேன். லத்தேரியில் எல்சி பிப்டி செவன் என்ற மேம்பாலம் வேண்டும். ரங்கம்பேட்டை ரயில்வே கேட் எல்சி ஐம்பத்தி எட்டில் ஒரு மேம்பாலம் வேண்டும். காட்பாடி விஐடி கேட்டில் எல்சி ஐம்பத்தி மூணு ஒன்று வேண்டும். காட்பாடி வஞ்சூர் கேட் எல்சி நூத்தி இருபத்தி ஒன்பது ஆகிய பகுதிகளிலெல்லாம் எங்களுக்கு ரயில்வே லெவல் கிராசிங்கை அகற்றிவிட்டு அந்த இடத்தில் மேம்பாலமோ அல்லது சுரங்கப்பாதையோ அமைத்து கொடுக்க வேண்டும். நான் கடந்த முறை எம்பியாக இருந்தபொழுது வாணியம்பாடி நியூட்டன் பாலத்திற்காக இதே அவையில் எத்தனையோ முறை குரல் கொடுத்தும் கூட இன்று வரை அது நடைபெறவில்லை. சென்னையில் நடந்த ரயில்வே கோட்டை மேலதிகாரியிடம் முறையிட்ட பொழுது அவர் கண்டிப்பாக செய்து கொடுக்கிறேன் என்று சொன்னார். தேர்தல் வந்துவிட்டது என்று சொன்னார். தேர்தலும் முடிந்து விட்டது, அனைவரும் இது ஜெயித்தும் வந்துவிட்டோம். ஆனால் ரயில்வே மேம்பாலம் இன்னும் கட்டிய பாடில்லை. ஆகையால் உங்கள் வாயிலாக இந்த அரசை நான் வலியுறுத்தி கேட்க விரும்புகிறேன். உயிர் பலியை தடுக்க வேண்டும் என்றால் இந்த அதிகமாக ரயில்கள் செல்லக்கூடிய இத்தனை ரயில் பாதைகள் எல்லாம் மேம்பாலங்களாக மாற்றி அமைக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.